தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கர்நாடகால தேர்தல் பிரச்சாரத்துல செம பிஸியா இருக்காரு. நம்முடைய மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனார்னா அங்க எப்படிப்பட்ட ஜோஷ் இருக்குமோ அதுல ஒரு பர்சன்டேஜ் கூட கம்மியாகாம தான் அண்ணாமலையுடைய தேர்தல் பிரச்சாரமானது செம்மையா போயிட்டு இருக்கு. அது குறித்து பார்க்க போறோம். அடுத்து செல்தட்டி குடும்பத்துல இருக்கக்கூடிய புரட்சி போராளி இல்ல இல்ல புரட்சி கோமாளி ஜோதிகா அக்காவை பற்றி தான் பார்க்க போறோம். அந்த அக்கா ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல இந்த ஊடகவாதிகள் கேட்ட ஒரு கேள்விக்கு ஒரு பதில் ஒண்ணு சொல்லியிருந்தாங்க பாருங்க. எப்பா, ஏதோ ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, அழகா இருக்கிறவங்க கிட்ட அறிவு இருக்காதுன்னு. அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, ஜோதிகா அக்கா விஷயத்துல நூறு சதவீதம் பக்காவா பொருந்தது. அப்படி அந்த அக்கா அந்த பிரஸ் மீட்ல என்னத்தை உளறி வச்சிருக்காங்க, எதுக்காக இங்க கூடிய மக்கள் ஜோதிகா அக்காவை போட்டு கலாய் கலாய்னு கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ நம்ம கிட்டே இருந்து ஒரு சில கேள்விகள்லாம் இருக்கு, அதையும் அந்த அக்கா கிட்ட கேட்டுடலாம். நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகள் இருக்கு, அதையும் கேட்டுடலாம். நெக்ஸ்ட், மக்களை ஏன் நீங்க இப்படி ஏமாத்துறீங்க? உங்களுக்கு மோடி அவர்களை எதிர்க்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? மக்கள் உங்களை பார்த்து காரி தூணு துப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யாரா? வேற யாரு? நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் தான். அவரு தான் அப்படி சொல்லியிருக்காரு. இதுல இந்த திமுகவை காங்கிரஸ கம்யூனிஸ்ட போட்டு பொளந்திருப்பாரு பாருங்க, பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருந்தது. அதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ரோடியை நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இப்போ கர்நாடகால தேர்தல் பிரச்சாரத்துல இருக்காரு. உங்களுக்கே நல்லாவே தெரியும், என்மண் என் மக்கள் பாத யாத்திரை முடிஞ்ச கையோட தான் இந்த மக்களவை தேர்தலானது ஆரம்பிச்சது. மக்களவை தேர்தலுக்கான வேலைகள் இங்க எப்படி போச்சு அப்படிங்கிறத நாம எல்லாருமே பார்த்திருப்போம். தமிழகத்துல இந்த மக்களவை தேர்தல் முடிஞ்ச உடனே அண்ணாமலை அவர்கள் கேரளாக்கு போனாரு. கேரளால அந்த வேலைகள் முடிஞ்ச உடனே இப்ப கர்நாடகா போயிருக்காரு. மனுஷன் கொஞ்சம் கூட ரெஸ்ட் எடுக்காம வேலை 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 வேலைன்னு பேய் மாதிரி வேலை பாக்குறாரு. இதுக்கான பலன்களை கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் பெறுவாரு. நேத்து அண்ணாமலை அவர்கள் கர்நாடகால இருக்கக்கூடிய தார்வாட் அப்படிங்கிற ஒரு இடத்துல மினிஸ்டர் பிரகலாத் ஜோஷி அவர்களுக்காக தேர்தல் பிரச்சாரத்துல கலந்துகிட்டாரு. என்ன கூட்டம் தெரியுங்களா? நம்மளுடைய மோடி அவர்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாருன்னா அங்க மக்கள் எவ்வளவு ஜோஷா இருப்பாங்களோ அந்த அளவு அண்ணாமலை அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல பேசும்போது மக்கள் அப்படி ஆர்ப்பரிக்கிறாங்க, அவ்வளவு ஜோஷா இருக்காங்க. அங்களுடைய மக்களுடைய ஆதரவானது பயங்கரமா இருந்தது. கர்நாடகால அண்ணாமலை அவர்கள் கன்னடத்துல பேசி தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. நானும் அண்ணாமலை அவர்கள் மாதிரி தான் கன்னடம் தமிழ் ரெண்டுமே கலந்துதான் பேசுவேன். இவர் பேசுறத பார்க்கும்போது உண்மையிலேயே செம்மையா இருந்துச்சு. இந்த தார்வாட்ல அண்ணாமலை அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல இருக்கும்போது எடுக்கப்பட்ட ஒரு குட்டி கிளிப்பிங் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். இதை பாருங்க. இதுல முக்கியமா நீங்க அங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை பாருங்க, அங்களுடைய மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த ரெஸ்பான்ஸை தயவு செய்து கூர்ந்து கவனிச்சு பாருங்க.
ದೊಡ್ಡ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ಯುವಕರು ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಸೇರಿದ್ದೀರಾ.
ನಾನು ಮಾತು ಶುರು ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಮುಂಚೆ ನಾನು ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲಿ ಹುಟ್ಟಿದರ ಕೂಡ ಗದಗ ಗದಗಿನಲ್ಲಿ ಇರುವ ಮಡಿವೇಲೇಶ್ವರ ಸಂತರವರ ಬಗ್ಗೆ ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಗೊತ್ತಿರ್ತದೆ. ಆ ಪುಣ್ಯರು, ಆ ಸಂತರು ಯಾವ ಮಣ್ಣಲ್ಲಿ ಹೊಡೆದಾಡಿದಾರೋ, ನಡ್ಕೊಂಡು ಹೋಗಿದಾರೋ ಆ ಮಣ್ಣಲ್ಲಿ ನಾವು ನಿಲ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಯಾಕಂದ್ರೆ ನಿಮ್ಮೆಲ್ಲರಲ್ಲಿ ಕೂಡ ನಾವು ಒಂದು ದೊಡ್ಡ ಉದ್ವೇಗ ಒಂದು ನೋಡ್ತಾ ಇದೀವಿ, ಉತ್ಸಾಹ ನೋಡ್ತಾ ಇದೀವಿ. ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ತೀರ್ಮಾನ ಮಾಡಿದೀರಾ, ಈ ಬಾರಿ ಎರಡು ಸಾವಿರ ಇಪ್ಪತ್ನಾಲ್ಕು ಈ ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಎಲೆಕ್ಷನ್ ನಲ್ಲಿ ಮೇ ಏಳನೇ ತಾರೀಕು ಒಂದು ರೆಕಾರ್ಡ್ ಮಾರ್ಜಿನ್ ನಲ್ಲಿ ನಮ್ಮ ಅಭ್ಯರ್ಥಿ ಪ್ರಹ್ಲಾದ್ ಜೋಶಿ ಸಾಹೇಬರು ರೆಕಾರ್ಡ್ ಮಾರ್ಜಿನ್ ನಲ್ಲಿ ತಾವು ಗೆಲ್ಸ್ಕೊಡ್ತೀರಾ, ತಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ತೀರ್ಮಾನ ಮಾಡಿದೀರಾ. ಮಿತ್ರರೇ, ತಾಯಂತರೇ, ಇಲ್ಲಿರುವ ಎಲ್ಲ ಸಹೋದರ ಸಹೋದರಿಯರೇ, ನಮ್ಮ ಸಾಹೇಬರು ಕರೆಕ್ಟ್ ಆಗಿ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ. ನಮ್ಮ ಅಭ್ಯರ್ಥಿಯವರು ನಮ್ಮ ಎಲ್ಲರಲ್ಲಿ ಪ್ರೀತಿ ಪ್ರೀತಿ ತೋಟಲ್ಲಿ ತಗೊಂಡಿರುವ ಪ್ರಹ್ಲಾದ್ ಜೋಶಿ ಸಾಹೇಬರು
நம்மளுடைய முன்னோர்கள் சும்மாவா சொன்னாங்க, சான்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்புன்னு? அண்ணாமலை அவர்களுக்கு இங்க மட்டும் இல்லைங்க, அவர் எங்க போனாலும் அவருக்கான மரியாதை இருக்கு இல்லையா, அது வேற லெவல்ல இருக்கு. இங்க இருக்கக்கூடிய மற்ற அரசியல்வாதிகள் மற்ற மாநிலங்களுக்கு போகும்பொழுது அங்க காசு கொடுத்தோ இல்லைன்னா அவங்களுடைய அபிமானிகளோ ஆள் செட் பண்ணி தான் இதை மாதிரியான விஷயங்களா செய்வாங்க. பட் அண்ணாமலை அவர்களுக்கு அந்த ஒரு நீடே கிடையாது. அவர் எங்க போனாலும் இயற்கையாகவே அந்த ஒரு ஜோஷ் ஆனது மக்கள் கிட்ட வந்துருது. அவ்வளவு பேர் ஆதரவும் கொடுக்குறாங்க. கேரளாலே தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, மக்கள் அவ்வளோ பேர் வராங்க, அவ்வளவு பேர் வராங்க. அண்ணாமலை அவர்களை கேரளாலே நீங்க இருக்க வைங்க, கேரளாவுடைய மாநில தலைவராக்குங்க, கேரளால அவருக்கு ஒரு பதவியை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அதனுடைய ஊடகங்களே பேசுது. இப்ப கர்நாடகால பாருங்க எந்த அளவு மக்களுடைய ஆதரவு இருக்குன்னு. அதான் சான்றோருக்கு செல்லும் இடம்லாம் சிறப்புன்றது சும்மா கிடையாதுங்க, உண்மைதான். என்னதான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தேர்தல் பிரச்சாரங்கள்ல பிஸியா இருந்தாலும் ட்விட்டர் மூலமா இந்த திமுகவை தொடர்ந்து பொளந்து கட்டிட்டு தான் இருக்காரு. ஆனாலும் அண்ணாமலையுடைய அந்த ஃபயரான பிரஸ் மீட்டை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். என்ன மாதிரியே யார் யாரெல்லாம் அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டை மிஸ் பண்றீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக இந்த செல்தட்டி சிவகுமாருடைய மருமகள் இருக்காங்க இல்லையா, ஜோதிகா, அவங்கள பற்றி தான் பார்க்க போறோம். தமிழகத்துல இருக்கக்கூடிய நம்பர் ஒன் ஃப்ராட் குடும்பம்னா அது இந்த செல்தட்டி குடும்பம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் இதுங்க என்ன ஆட்டம்லாம் ஆடிச்சுங்க. இப்ப அதுங்க எங்க இருக்குங்க, ஆள் அட்ரஸ் எதுவுமே தெரியல பாருங்களேன். இந்த சூர்யா ஜோதிகா போலி போராளி ஜோடிங்க மும்பைக்கே ஓடி போயிருச்சுங்க. நேத்து நம்மளுடைய ஜோதிகா அக்கா அவங்க நடிச்ச ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக ஏதோ ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாங்க. அப்போ நம்முடைய பத்திரிகையாளர் ஒருத்தர் ஜோதிகா அவர்கள் கிட்ட ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விக்கு பதில் சொல்லலனா கூட இந்த அளவு அசிங்கப்பட்டிருக்க மாட்டாங்க. பதில் சொல்ற பேரு வழின்னு ஒரு சில விஷயங்களா சொல்லியிருந்தாங்க பாருங்க. அதனாலதான் இன்னைக்கு ஃபுல்லா சோசியல் மீடியால ஜோதிகா அக்காவை வச்சு கலாய் கலாய்னு கலாய்ச்சி தள்ளுறாங்க. இந்த ஜோதிகா அக்கா சொன்ன அந்த பதிலால தான் ஒரு வடிகட்டின தற்குறி அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சிருக்காங்க. முதல்ல அந்த அக்கா பேசின வீடியோவை பாருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம். ஆல்சோ நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளையும் கேட்கலாம்.
உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
தேங்க்யூங்க, thank you.
Madam. நீங்கள் சோஷியல் அவேர்னஸ் எல்லாமே பேசுவீங்க. ஜோதிகா மேடம்னா எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனு, சரிங்களா? ஒ- ஒரு எலெக்ஷன் வரும்போது ஒரு எலெக்ஷன் வரும்போது நீங்கள் வந்து ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விமர்சித்தாங்க. உங்களோட கருத்து, உங்களோட பதில்?
வருஷம் வருஷம் ஓட் போடுவேன். சில டைம்ஸ் it ஆ இல்லை, ஆமாம், அஞ்சு வருஷத்தை, சாரி, பட் I'm saying ஒரு சில times you can be out station, சில டைம்ஸ் ஒரு வேலைக்காக we can be out, we can be sick. It இது அது ஒரு it's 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 you know it's like a private thing. Sometimes you're not always there in town also. So I I don't know, sometimes நம்ம privately also we vote, அது ஆன்லைன் கூட இருக்குல்ல. So it's not always every time everything is publicised. There is a private side to life also. So I think we have to also respect that and give that space. Jyothika.
என்னது, வருஷா வருஷம் ஓட்டு போடுவீங்களா? அதிலும் ஆன்லைன்ல வேற ஓட்டு போடுவீங்களா? இல்ல எனக்கு உண்மையிலேயே புரியல, நீங்க எந்த ஓட்டை பத்தி பேசுறீங்க? ஒருவேளை நம்முடைய ஜோதிகா அக்கா இந்த Bigg Boss, Airtel Super Singer இதுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களே, ஆன்லைன்ல ஓட்டு போடுவாங்களே, அதை பத்தி பேசுறாங்களோ? எக்கோ அந்த பத்திரிகையாளர் கேட்டது இந்த மக்களவை தேர்தல்ல ஓட்டு போடாம எங்க ஊர் சுத்திட்டு இருந்தீங்கன்னு. நாங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றோன்ற பேர்ல ஒரு கட்சிக்கு ஆதரவாக ஜிங்சாக் போடுவீங்களே, ஓட்டு ஏன் போடலைன்னு அவர் கேக்குறாரு. ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுவீங்களா, ஓட்டு எல்லாம் போட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி நறுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொன்னா வருஷம் வருஷம் நான் ஓட்டு போடுவேன், ஆன்லைன்ல கூட நான் ஓட்டு போடுவேன்னு சொல்றீங்க. ஏக்கா, இப்படிப்பட்ட அறிவை வச்சுக்கிட்டு தான் நீங்க தஞ்சை பெரிய கோயில் பத்தி பேசிட்டு கோவில்லாம் கட்டாதீங்க, கோவிலுக்கெல்லாம் காசு செலவு பண்ணாதீங்க, ஹாஸ்பிட்டல்லாம் கட்டுங்க அப்படின்னு சொன்னீங்களா? புரட்சியான இந்த கருத்தை பார்த்து நான் உண்மையிலேயே வியக்கிறேன்க்கா. இதுல நான் ஓட்டு போட்டா போடுவேன், அது என்னோட பிரைவேட் மேட்ரு, இதெல்லாம் நீங்க தலையிடாதீங்க, இது பிரைவேட் ஸ்பேஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளுடைய ஜோதிகா அக்கா சொல்றாங்க. ஜோதிகா அக்கா, நீங்க புரட்சி போராளிலாம் கிடையாது, புரட்சி கோமாளி. ஆமா, உண்மையிலே நீங்க புரட்சி கோமாளி தான். அதிமுக ஆட்சி காலகட்டத்துல இந்த அக்கா மட்டும் கிடையாது, இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய வாயை பாத்தீங்கன்னா வண்டலூர் வரைக்கும் கிழியும். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுங்க எல்லாருமே ஓடி போய் ஒளிஞ்சுக்கிச்சுங்க, எதை பத்தியும் கருத்து சொல்றதே கிடையாது. இதுல இந்த அக்காவோட குடும்பம் மட்டும் ஸ்பெஷலா இவங்களோட குடும்பம் மட்டும் மும்பையில போய் செட்டில் ஆயிடுச்சுங்க. இத மாதிரி இருக்கக்கூடிய சில தற்கொலைகள் தான் சமூக கருத்து சொல்றோம், அரசியல் கருத்து சொல்றோம்னு கண்டவன் எழுதி கொடுத்ததை வாந்தி எடுக்குதுங்க. ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுங்க, ஆனா அதுல ஒரு சதவீதம் கூட இதுங்க ஃபாலோ பண்ணவே பண்ணாதுங்க. இத மாதிரி ஆட்களுக்கு கருத்து சொல்றதுக்கு ஏதாச்சும் தகுதி இருக்குதா? இல்ல, சுத்தமா இல்ல. எதா வேணாலும் மறந்துடுவாங்கக்கா. ஆனா வருஷம் வருஷம் ஓட்டு போடுவேன், ஆன்லைன்ல ஓட்டு போடுவேன்னு சொன்னா பாரு, அதை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன்க்கா. இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய எண்பது சதவீதம் பேரு வடிகட்டின தற்குறிகள்னு அக்கா நிரூபிச்சிருக்காங்க. அதிமுக பீரியட்ல சின்னதா ஏதாச்சும் சம்பவம் நடந்தாலும், அசம்பாவிதங்கள் நடந்தாலும், இந்த சூர்யா, ஜோதிகா, கார்த்தி, இந்த செல்தட்டி சிவகுமார் இதுங்க எல்லாமே கருத்து சொல்றோம் சொல்லிட்டு ஓடி வந்துருங்க. இப்போ தமிழகத்துல என்னென்ன மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்குது, இது குறித்து ஏதாச்சும் ஒரு கருத்தாச்சும் இந்த குலநெறி கூட்டம் சொல்லிச்சா?
இல்ல. இங்க சைட்ல ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், தயவு செய்து அதை பாருங்க. தமிழ்நாட்டில் பன்னிரண்டு நாட்களில் நான்கு பேர் போலீஸ் காவலில் மரணம். என்ன நடந்தது இந்த போலீஸ் காவலில் மரணம்? இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இந்த சூர்யா ஜோதிகா அவங்களோட ஃபேமிலி ஃபுல்லா என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசினாங்க உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஜெய்பீம்ங்கிற ஒரு படத்தை எடுத்துட்டு அது மூலியமா எவ்வளவு அரசியல்லாம் பண்ணி என்னென்னலாம் இதுங்க ஆட்டம் போட்டுச்சுங்க. ஆனா இப்போ இத மாதிரியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுவும் கடந்த பன்னிரெண்டு நாட்கள்ல நான்கு பேர் போலீஸ் காவலில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது குறித்து இந்த குழுநெறி கூட்டம் ஏதாச்சும் கருத்து சொல்லிச்சா? இல்ல, ஒரு கருத்தும் சொல்லல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி ஜெயராஜன் பிலிக்ஸ் சொல்லிட்டு ஒருத்தவங்க இந்த போலீஸ் கஸ்டடியில இறந்தாங்க. அப்போ இந்த நடிகர் சூர்யா என்னென்னலாம் பேசினாரு, நாம தான் இப்போ மிச்சர் துண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை நடிகர் சூர்யா சொல்லியிருந்தாரு. சூர்யா சார், இப்பவும் நீங்க தான் மிச்சர் துண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க மட்டும் கிடையாது, உங்க ஒட்டுமொத்த குடும்பம் தான் மிச்சர் துண்ணுக்குது. இந்த லட்சணத்துல இந்த தற்கூரிகளுக்கு அவ்வளவு ரசிகர் கூட்டம் வேற, கருமண்டா. இத மாதிரி ஜோதிகா அக்கா பேசியிருந்தாங்க இல்லையா, இந்த விவகாரமானது சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. பல பேர் நம்மளுடைய ஜோதிகா அக்காவை போட்டு கலாய்கிறாங்க, கழுவி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கூடவே நம்முடைய நடிகர் சூர்யா இருக்கார் இல்லையா, அவரையும் போட்டு பொலா பொலான்னு பொலகுறாங்க. அப்போ இந்த ஒரு மீம் என் கண்ணுல மாட்டிச்சு, இதை கொஞ்சம் பாருங்க. அதிமுக ஆட்சியில் சூர்யா வந்து பாத்தீங்கன்னா இந்த சிங்கம் படத்துல வர சூர்யா மாதிரி இருந்துக்கிறாரு. திமுக ஆட்சியில் பேரழகன் படத்துல ஒரு சூர்யா ஒருத்தர் வருவார் இல்லையா, அந்த சூர்யாவோட போட்டோ போட்டு இப்படிதான் இப்போ சூர்யா இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த போட்டுக்கிறாங்க. பாருங்க, ஒரே ஒரு இமேஜ்ல ஒட்டுமொத்த போலி போராளி குடும்பத்தை எப்படி சிதைச்சு விட்டுருக்காங்கன்னுட்டு. உண்மையாலே எங்க இந்த திமுக ஆட்சி காலகட்டத்துல இந்த சூர்யா மட்டும் கிடையாதுங்க, சூர்யா மாதிரியே நிறைய பேரு இப்படிதான் இருக்காங்க, அமைதியா இருக்காங்க, அப்ராணி மாதிரி நடிக்கிறாங்க. ஏதோ இப்போ தேனாரும் பாலாரும் ஓடுற மாதிரி பயங்கரமா சீனை போடுறாங்க, பில்டப் கொடுக்குறாங்க. இவ்வளவுதாங்க, இவ்வளவுதான் இந்த தமிழ் பிலிம் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடியவர்களுடைய லட்சணம். இப்பவாச்சும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நாம திராவிட மூத்த பத்திரிகையில திரு மணி அவர்களை பற்றி தான் பார்க்க போறோம். மனுஷன் இந்த முறை திமுக மட்டும் கிடையாதுங்க, திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா இன்னும் பிற கூட்டணி கட்சிகளை கழுவி கழுவி ஊத்திருக்காரு. அதுல முக்கியமா இந்த திமுகவும் காங்கிரஸையும் போட்டு பொல பொலான்னு பொழந்திருக்காரு. உங்களாலெல்லாம் மோடியை எதிர்க்க முடியாது, மோடியை எதிர்க்கிறதுக்கான தகுதி உங்ககிட்ட கிடையவே கிடையாது, நீங்க ஏன் இப்படி மக்களை ஏமாத்துறீங்க, உங்களெல்லாம் பார்த்து எங்களுடைய மக்கள் காரி தூணு துப்புறாங்கன்னு நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள் ரொம்ப உக்ரமாவே பேசியிருப்பாரு. இவர் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு என்னவோ இவரு அவருடைய ஆழ் மனசுல இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை தான் கொட்டி தீர்க்கிற மாதிரி இருக்கு. உங்களுக்கு அவர் பேசின ஒரு குட்டி கிளிப்பிங்கை இங்க போடுறேன், தயவு செய்து பாருங்க. அப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
பொருள் என்னன்னா, உங்களுக்கு மோடியை வீழ்த்துறதுக்கான யோகியதை இல்லை. நீங்க குடும்ப அரசியல் பண்ணுவீங்க, வாரிசு அரசியல் பண்ணுவீங்க, அப்பா சிஎம்மா இருப்பாரு, உள்ள மந்திரியா இருப்பாரு, தங்கச்சி எம்பியா இருப்பா, இன்னொரு மருமகன் எம்பியா இருப்பான்.
ஒட்டுமொத்த மாநிலத்தையும் நீங்கள் சூறையாடுவீங்க. கனிம வளம், நீர் வளம், மணல் வளம் எல்லாத்தையும் சூறையாடுவீங்க. திரைப்படத்துறை மொத்தமாக உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். ஆ மீடியா உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். உங்களை மீறி மீடியாவில் ஒரு செய்தி வராது.
மோடி அங்க என்னென்னலாம் செய்யறாரோ அதெல்லாம் வந்து நீங்க குடும்ப அரசியல் அப்படின்ற பேர்ல இங்க செஞ்சுட்டு இருப்பீங்க.
குடும்ப அரசியல்ன்ற பேரில் இங்கே செய்கிறீங்க. அப்புறம் புரட்சி பேசுகிற உங்களோட தொங்கு சதைகளான கட்சிகள் உங்ககிட்ட காசு வாங்குவான், பத்து கோடி வாங்குவான், பதினஞ்சு கோடி வாங்குவான். அதை வெளியிலையும் சொல்ல மாட்டான். ஆனால் நான் மோடியை எதிர்ப்பண்ணுவான். ஜனங்க உங்கள் மூஞ்சில காரி துப்புவாங்க. இதை புரிஞ்சுக்கோங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தனிப்பட்ட முறையில் எந்த கட்சி மேலேயும் எந்த தனிநபர் மேலேயும் எனக்கு எந்த வெறுப்பும் காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. உங்கள் மீது, மோடியை எதிர்த்து நிற்கக்கூடிய இந்த கட்சிகள் மீது இருக்கக்கூடிய கோபத்தால், அந்த கோபன்றது ஒரு விதமான அக்கறையால் வரக்கூடிய கோபம். நீங்கள் தான் கடைசியாக காப்பாற்றுறீங்க. ஆனால் உங்கள் யோக்கியதை இந்த லட்சணத்தில் இருந்ததுன்னா நீங்கள் தோக்கிறது உறுதி. குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், ஊராட்சி ஒலையில போடுவீங்க, பொது சொத்தை திருடுவீங்க, கனிம வளங்களை கொள்ளடிப்பீங்க, சினிமா மீடியா எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. இன்னொரு பக்கம் உங்கள் உங்களை ஆதரிக்கிற கட்சிகள் எல்லாம் எல்லா தப்பு உங்ககிட்ட காசு வாங்குவான், அது வெளியில சொல்ல மாட்டான். ஒரு பக்கம் எலக்ட்ரல் பாண்டை எதிர்ப்பான், இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சியா பெரிய கட்சிக்கிட்ட காசை வாங்குவான். ஜனங்க எப்படா உங்களை நம்புவாங்க? இது எங்க வந்து நிற்கும்னா, எல்லாம் கரெக்டு, மோடி எதிர்க்கிறதுக்கு ஒரு அரசியல் யோகியதை வேணுமே, அது இருக்கா அப்படின்ற கேள்வி வரும்.
ஜனங்க எப்படிடா உங்களை நம்புவாங்க அப்படின்னு கேட்டாரு பாருங்க. அங்க நிக்கிறாருங்க நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். மோடியை எதிர்க்கிறதுக்கு இவங்களுக்கு யோகியதையே இல்லைன்னு சொன்னாரு பாருங்க. ஆஹா, அதெல்லாம் கேட்கும் போது எவ்வளவு ஆனந்தமா இருந்தது தெரியுமா? இந்த வீடியோல இவர் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது. இவர் காங்கிரஸ் பத்தி பேசுறாரா இல்லைன்னா திமுகவை பத்தி பேசுறாரா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது. எப்போ இவரு பிலிம் இண்டஸ்ட்ரி மீடியான்னு சொன்னாரோ அப்பவே முடிவு பண்ணிட்டேன், ஓகே இவரு திமுகவை பற்றி தான் பேசுறாரு, திமுகவை தான் கழுவி கழுவி ஊத்துறாருன்னு. இதுல கடைசியா ஒரு பாயிண்ட் ஒண்ணு சொல்லியிருந்தார் பாருங்க. இந்த எலக்டோரல் பாண்ட் குறித்து இவங்களே பேசுவாங்க, ஆனா இங்க சைட்ல இவங்களுடைய கூட்டணி கட்சிகள் திமுக கிட்ட இருந்து காசு வாங்குவாங்க. அதாவது இந்த கம்யூனிஸ்ட் பற்றி தான் நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் இங்க சொல்றாரு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் பயங்கரமான சண்டை போயிட்டு இருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் பயங்கரமான சண்டை போயிட்டு இருக்கு. அது எல்லாமே நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் நாளைக்கு இல்ல நாளானைக்கு அந்த வீடியோவை போட்டுறேன். உண்மையிலேயே சூப்பரா இருக்கும், சம தமாசா இருக்கும். இவரை அவங்க திட்டுறாங்க, அவங்க இவரை திட்டுறாங்க, என்னங்க இப்படி மாத்தி மாத்தி திட்டிக்கிறீங்க, ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான சித்தாந்தம் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கும்போது, நாங்க இப்படித்தான், நாங்களாம் ரொம்ப நாள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படித்தான் மாத்தி மாத்தி திட்டிப்போம், என்னை பத்தி அவன் பேசுவான், அவனை பத்தி நான் பேசுவேன், ஒரே ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இவங்களுடைய கான்வர்சேஷன்ஸ் இது எல்லாமே இருந்தது. அது குறித்து நாளைக்கு இல்ல நாளானைக்கு நான் அந்த வீடியோவை போட்டுடுறேன். திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா இவங்களை எதிர்க்கிறவங்க கூட இந்த அளவு அவங்கள பார்த்து கழுவி கழுவி ஊத்த மாட்டாங்க. ஆனா நம்மளுடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள், நான் அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு பாசத்தினாலதான், அந்த ஒரு அன்பனாலதான், கோவத்தினால இப்படி பேசுறேன்னு சொல்லி காரி துப்புறாரு. இதை பார்க்கும்போது சைக்கோத்தனமான பாசம் மாதிரி இருக்குது.
என்னமோ போங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. சிக்கன் பிரியாணி சாப்பிட்டவர் பலி. நாமக்கல் கருணாநிதி ஹோட்டலில் சிக்கன் பிரியாணி பார்சல் வாங்கி சென்று சாப்பிட்ட இருவரில் சண்முகநாதன் என்பவர் பலி, இன்னொருவருக்கு தீவிர சிகிச்சை, ஹோட்டலுக்கு சீல் வைப்பு. அந்த ஹோட்டல் பேர் பாத்தீங்கன்னா கருணாநிதி ஹோட்டல். ஓகேங்களா? இந்த ஒரு செய்தி வந்தது ரெண்டாம் தேதி. இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறமா இந்த செய்தியில இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட் வைரலா போச்சோ இல்லையோ, அந்த ஹோட்டலுடைய பெயரானது பயங்கரமா வைரலா போச்சு. அதுக்கான காரணம் நம்மளுடைய நெட்டிசன்கள் தான். இப்போ அந்த செய்தியில இருக்கக்கூடிய விஷயமானது புதுவிதமான ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கு. அது என்னன்னா இதை பாருங்க. சிக்கன் ரைஸில் பூச்சி மருந்து கலந்த பேரன் கைது. நாமக்கல்லில் பூச்சி மருந்து கலந்த சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட தாத்தா உயிரிழந்த வழக்கில் கல்லூரி மாணவர் பகவதி கைது. பழக்க வழக்கங்களை தட்டி கேட்டதால் சிக்கன் ரைஸில் பூச்சி மருந்து கலந்ததாக வாக்குமூலம். உணவகத்தில் பார்சல் வாங்கி வந்த சிக்கன் ரைஸை சாப்பிட்ட தாய் நதியா மற்றும் தாத்தா ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதில் தாத்தா சண்முகநாதன் நேற்று உயிரிழந்தார். அதாவது அந்த ஹோட்டல் மேல, அந்த கருணாநிதி ஹோட்டல் அப்படிங்கிற அந்த ஹோட்டல் மேல எந்த விதமான தவறும் கிடையாது. இந்த பையன் என்ன பண்ணிருக்கான், அந்த தாத்தா மேல இருக்கக்கூடிய காண்டுல தாத்தாக்கு இது மாதிரி பூச்சி மருந்து கலந்த உணவை கொடுத்துட்டு அந்த பழியை தூக்கி அந்த ஹோட்டல் மேல போட்டிருக்கான். அந்த ஹோட்டலுக்கு நேத்து சீல் வச்சிருக்காங்க. ஆனா விசாரணையின் போதுதான் தெரிய வருது, இந்த பையன் தான் இப்படிப்பட்ட கேடு கெட்ட தனமான ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான். இப்போ அந்த பையனை கைதும் செஞ்சிருக்காங்க. நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியலங்க. சொந்த தாத்தாவை எப்படி விஷ வச்சு கொண்டு பாருங்க. அடுத்து இத பாருங்க. மாட்டு சாணத்தை கஞ்சா என விற்ற இருவர் கைது. மாட்டு சாணத்தை எப்படா நீ மாட்டு சாணத்தை கஞ்சான்னு சொல்லி விற்கலாம் சொல்லிட்டு ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. திருப்பூரில் மாட்டு சாணத்தை கஞ்சா என ஏமாற்றி விற்ற இருவர் மற்றும் அதனை வாங்கிய இருவர் உட்பட நான்கு பேர் கைது. மங்களம் சாலை பழகுடோன் பகுதியில் போலீசார் நடத்திய வாகன சோதனையில் பைக்கில் வந்த இருவர் சிக்கினர். இருவரிடம் நடத்திய விசாரணையில் முப்பத்தி மூன்றாயிரம் கொடுத்து கஞ்சா என்ற பெயரில் மாட்டு சாணம் வாங்கியது அம்பலம். எவ்வளோ காஞ்சி போய் கிடக்குறாங்க பாருங்க. போய் போய் மாட்டு சாணத்தை கஞ்சான்னு சொல்லி அவனுக்கு வித்துருக்கானுங்க. அதையும் இவனுங்க போதையில முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கானுங்க. கர்மம் இப்படியும் நடக்குது பாருங்களேன். திரைப்படங்கள்ல என்னங்க சீன்ஸ் வருது, நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நடக்குது பாருங்க. ஆஹா, ஒன்னொன்னும் ஒவ்வொரு விதமால இருக்கு. சோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.